வணக்கம் நண்பர்களே. காலையில் என்னை தொடர்பு கொண்ட நண்பர் ஒருவர் கேட்டார், Thanjavur இல் பதினஞ்சு லட்சத்தில் வீடு கட்ட முடியுமா என்று கேட்டார். நான் சொன்னேன், தாராளமாக கட்ட முடியும். அதாவது அவருக்கு அவர் சொன்னது பிளாட்டோட காஸ்ட்டு ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு ரெண்டையும் சேர்த்து பதினஞ்சு லட்சம் முடியுமா என்று கேட்டார். நான் தாராளமாக முடியும் என்றேன் முடியும் என்று சொன்னேன். சரி, எப்படிங்க கொஞ்சம் விளக்கி சொல்ல இயலுமா என்று கேட்டார். நான் சொன்னேன், அதாவது பதினஞ்சு லட்சத்துக்குள்ளே நீங்கள் வீடு கட்டணும், ஒரு பிளாட் வாங்கி வீடு கட்ட வேண்டும் என்றால் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளாட் வாங்கணும். அஞ்சு லட்சம் ரூபாய்க்குள்ளே பிளாட் வாங்கணும். அஞ்சு லட்ச ரூபா ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பிளாட்டு ஐநூறு ரூபா சதுரடி விலையில் வாங்குனீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா வந்துடும். மீதம் பத்து லட்சம் இருக்குது. அதுக்கு ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டு பண்ணுங்கள். ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டு பண்ணால் பத்து லட்ச ரூபா. ஸோ பிளாட்டோட காஸ்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் ரெண்டுமே சேர்த்து பதினஞ்சு லட்சம் வந்துடுச்சு. மிஸ்லேனியஸ் எக்ஸ்பென்சஸ் இருக்குது, போர்வெல் போடுறது, கம்பவுண்ட் வால், அதர் எக்ஸ்பென்சஸ் இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக ஒரு அஞ்சு லட்சம் வச்சு வரும். அப்போ இருபது லட்சம் ரூபா உங்கள் கையில் இருந்தது இருந்தது என்றால் நீங்கள் தாராளமாக ஒரு அழகிய வீட்டை கட்ட இயலும். உங்களுக்கு போதுமான ஒரு சிறிய வீடு ஐநூறு சதுரடியில் ஒரு வீட்டை கண்டிப்பாக கட்ட இயலும் என்று சொன்னேன். சரிங்க, ஓகே, நீங்கள் சொல்கிறது ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டேன். ஐநூறுரூவா ஸ்கொயர் ஃபீட்டில் எங்கே பிளாட்டு கிடைக்குது Thanjavur இல் என்று கேட்டார். அதாவது அப்ரூவல் பக்கா இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவல் இருக்கணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்கணும், அது மாதிரி எதுவும் கிடைக்குதா என்று கேட்டார். நான் எந்த இடத்துல கிடைக்குது என்பதை விளக்கி சொல்லிவிட்டு அதுக்கான அந்த லிங்க் அவருக்கு அனுப்பிச்சி விட்டேன். ஸோ நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் Thanjavur இல் எங்கே அஃபோர்டபுள் ப்ரைஸில் அந்த பிளாட்டு கிடைக்கிறது கிடைக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டுமெனில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. அதை கிளிக் அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். Thank you very much.